2025 வரக்கூடிய நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதி ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அதிகாலையில் தான் பிறக்கப்படுதுங்க. சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், கும்ப ராசியில், கடக லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில், அது போக அதாவது 310 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி, மேச ராசியாதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. பொதுவாகவே மனிதர்கள் போலவே நவ கிரகங்களுக்கும் ஜன்ம நட்சத்திரம் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் பிறந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் பிறந்திருக்கிறார். அந்த செவ்வாய் பகவான் 214 டிகிரியில், அதாவது விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குருவுடைய சாரம் வாங்கி தன் சொந்த வீட்டிலேயே செவ்வாய் பகவான் இப்போ விருச்சிக ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் இருக்கிறார் இல்லையா, சூரிய பகவானுடைய பேரந்தான் இந்த செவ்வாய் பகவான். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த செவ்வாய் அதாவதுன்றது மேசராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மேச ராசி. அப்போ உங்கள் ராசியாதிபதி அதாவது செவ்வாய் பகவான் பிறந்த நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம் சொல்லியிருந்தேன். அப்போ கேது என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் கேது பகவான் பிறந்திருக்கிறார். அடுத்தது சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தவர்னா மகம் நட்சத்திரத்தில் தான் சுக்கிர பகவான் பிறந்திருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் தான் சூரிய பகவான் பிறந்திருக்கிறார். இதுதான் அதாவது நம்ம ஜென்ம நட்சத்திரம் நம்ம சொல்கிறதுங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட எந்த மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதியே தான் சொந்த வீட்டில் வரக்கூடிய தருணம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் தன் சொந்த ராசியில் வரதுனால நிச்சயமாக, அதுவும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் வர்றதுனால இன்றைக்கி அதாவது உடல் உபாதைகள் எல்லாமே மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது இந்த ஸ்கின் அலர்ஜி, கால் பாதம் பிரச்சனை, முதுகுத்தண்டு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், இதுபோல் நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி உடல் தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிச்சயமாக இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல, குறிப்பாக அதுவும் ஆயுள் ஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால, சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த்து கண்டிப்பாக அந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு வலுக்கும் பொழுது தான் இடம், மண், மன, பூமி, வீடு வாசல் வாங்குகிற யோகத்தை கொடுக்குறாரு. பொதுவாகவே 8ஆம் இடம் நல்லா இருக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக, மனை ரீதியாக சில மாற்றங்கள் கொடுக்குறாரு. சரிங்களா? பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் சொந்த வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், சொந்த வீட்டில் உக்காரணும், இது போல் எதிர்பார்ப்பெல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக உங்களுடைய அந்த கனவு கண்டிப்பாக நனவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை போக பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு 2ஆம் இடம் 7ஆம் இடம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். உங்களுக்கு கலஸ்திர காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். எப்பயுமே துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6வது வீட்டில் கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அப்போ நீச்சம் அடைஞ்ச இன்னைக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியில் இருந்து தன்னோட சொந்த ராசிக்கு துலா ராசிக்கே வரார். கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்துக்கே வராரு. வந்து எத்தனை நாள் உட்கார்றாரு பார்த்தா 24 நாள் உட்கார்றாரு. 2ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும். அப்போ கிட்டத்தட்ட அந்த 24 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் போய் தன்னுடைய கலஸ்தர ஸ்தானத்திலே தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உட்கார்றாரு. சரிங்களா? அப்படி உட்காரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாகன யோகம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்கள், இந்த வண்டி எடுக்கணும், கார் எடுக்கணும், கார் வண்டி மாற்றணும், புதுப்பிக்கணும், இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த அழகு அலங்காரம் சம்மந்தப்பட்ட வேலை தொழில் இருக்கிறவங்க, இந்த ஃப்ளவர்ஸ், அதாவது கட்டட வேலை, ரெண்டாவது பார்த்து இந்த ஓவியம் ஆர்ட்ஸுக்கு சம்மந்தப்பட்டது, பெயிண்டிங் பண்ணுறவங்க, பியூட்டி பார்லர், இந்த மாதிரி அழகு படுத்துகிற தொழில், எத்தனை தொழில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாமே இந்த சுக்கிரன் தான் அதாவது வந்து அதிபதி. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட 24 நாள் அருமையாக இருக்கும். நான் சொல்கிறது 2ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா 25ஆம் தேதி உங்களுக்கு சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டில் இருப்பார். 26ஆம் தேதி துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ இந்த 24 நாள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிற மாதிரி அழகு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே அற்புதமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான். பொதுவாக உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எங்கே இருக்கிறாருன்னா உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்கிறார். அதாவது விருச்சிக ராசியில் இருக்கிறார். அவருமே பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஆயுள் ஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு என்னென்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது என்ன கஷ்டம்னு தெரியாமலே நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது என்ன கஷ்டம், என்ன தொந்தரவு, அதாவது எந்த உடைய ஸ்கேன் எடுத்தாலும் எக்ஸ்ரே எடுத்தாலும் எதுலையுமே நமக்கு ஒரு பிரச்சனை என்ன தெரியலையே, நம்ம பாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், செலவு பண்ணிகிட்டு இருக்கிறோமே, இதுக்கெல்லாம் எப்போ தான் ஒரு போகுவழி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் போய் உங்களுக்கு அந்த ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துட்டான். அப்போ நம்மளோட மூளை கசக்குவோம், யோசனை பண்ணுவோம், இப்படி இருக்குமா இல்லை இப்படி இருக்குமா. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து ஆயுள் ஸ்தானத்தில் அவர் வந்து இயல்பு நிலையில் இருப்பார். அப்போ நமக்கு ஏதோ ஒரு யோசனை தோணி அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கிறதுக்கு நமக்கு வழிவகுத்து கொடுத்துருவார். அப்போ அந்த 7 நாள் பார்த்தீங்க அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கு புதன் சப்போர்ட் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு 10 நாள் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது அடுத்தது 13 நாள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செய்வார். அதுக்கப்புறம் 23ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து அடுத்தது 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு வந்து பார்க்கும்போது சூரியன். உங்களுக்கு எப்பயுமே புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் வந்து பார்க்கும்போது உங்கள் ராசியில் 7ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்திரஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைகிறார். அப்போ சூரியன் போய் நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து துளாராசி தான். அப்போ இந்த மாதத்தில் இந்த நவம்பர் மாதம் 17 தேதி வரைக்குமே இன்றைக்கி கிட்டத்தட்ட சூரியன் வந்து அவர் துளாராசியில் நீச்சம் அடைவார். 16ஆம் தேதி நைட்டு தான் அதாவது வந்து துளாராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு சூரியன் மாறுறார். அப்போ உங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானத்துக்கு போய் சூரியன் உட்காரும்போது சூரியன் உங்களுக்கு ஹெல்த்துக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுறாரு. ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, வளர்ச்சிக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? 16 தேதி வரைக்குமே சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால ஜாதகருக்கும் தந்தைக்கும் அல்லது ஜாதகருக்கும் தன் பையனுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீச்ச குரு நீச்ச சூரியன் தேவையில்லாத ஒரு குடும்பத்துக்குள்ளார சங்கடங்களை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்றாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதை போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிசாரம் வாங்கி உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் கடகராசியில் போய் இப்போ குரு பகவான் எப்படி உட்காந்துருக்கிறாருன்னா, அதாவது உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாருன்னு யார் வீட்டில்? தன்னுடைய மனைவி வீட்டில் உட்காந்துருக்கிறார். மகன் வாரிசு பையன் வீட்டில் இருந்து மிதுன ராசியிலிருந்து மனைவி வீட்டுக்கு கடகராசிக்கு போய் குரு பகவான் உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த மாதம் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னா இயல்பு நிலையில் உட்காந்துருக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா சுகஸ்தானத்தில் உட்காரும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த மண், இடம், பூமி, சொத்து, அதாவது அசையாத சொத்துக்கள், இது எல்லாமே சுகஸ்தானத்தில் வந்து குருவை உட்காரும்போது இதனுடைய பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ குரு பகவான் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் மண்மனை சார்ந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், மண்மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வரைக்கும் அதே கடகராசியில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து அதாவது வக்ரம் அடைஞ்சு உட்காந்துடுறாரு. கிட்டத்தட்ட இந்த 30 நாளுமே கடகராசியில் தான் குரு இருக்கிறாரு. 11ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து இயல்பு நிலையில் இருக்கிறாரு. 11ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 20 நாள் பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைஞ்சு உட்கார்றாரு. அப்போ வக்ரம் அடையும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிபேஸில் உங்கள் ராசியை பார்க்குறாரு. இப்போ உங்கள் ராசிக்கு குரு 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 30 நாளுமே கிட்டத்தட்ட குரு வந்து உங்களுக்கு 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தான். இது மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கு, உடல் ஹெல்த்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே இது சாதகமான நேரம் தான். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ல் உட்காந்துருக்கிறார். இப்போ 12ஆம் இடத்துல சனி உட்காரும்போது இந்த மாதம் நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு வந்த சனி பகவான் உங்களுக்கு விரைச்சனியாக வந்து உக்காந்தார். அப்போ உக்காந்து இடையில வந்து ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால மேசராசிக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் மீண்டும் இயல்பு நிலையில் திரும்பி முன்னோக்கி வரும்போது மேச ராசிக்காரங்களுக்கு அந்த விரைச்சனி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய கஷ்டங்கள் ஆரம்பிச்சிடும். அப்போ நாம் என்ன பண்ணணும், எது தேவை எது தேவை இல்லை அது நீங்கள் முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா சனியுடைய தாக்கம் ஒரு 4.5 மாத காலமாக உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. இந்த நவம்பர் 28ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் முன்னோக்கி வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு விரைச்சனி மீண்டும் ஸ்டார்ட் ஆகிடும். ஆயிடுச்சு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, மற்றவங்க விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டியாகணும் நவம்பர் 28க்கு மேலே. சரிங்களா?
அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் குரு உட்காந்த காலமும் பரவாயில்லை, உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சியை உட்காந்த காலமும் பரவாயில்லை. அது போக வந்து 2ஆம் தேதியே உங்களுக்கு அதாவது மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் ஆட்சியை வரக்கூடிய காலமும் பரவாயில்லை. அதனால் எப்படி பார்த்தாலும் மேச ராசி பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் மிக சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதில்ல மாற்றம் இல்லை. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.